அப்பா.
சொல்லுப்பா.
வேதத்துல நம்ம 40 குறிச்சு அநேக இடத்துல பாக்குறோம். சரி, அந்த 40க்கு அப்புறம் என்ன ஒரு விசேஷமான காரியம் கொஞ்சம் சொல்லுங்களேன்ப்பா.
நிச்சயமா. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இந்த 40ன்றது. இஸ்ரவேல் ஜனங்க 40 வருஷம் வனாந்திரத்துல அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பாருங்க, 41வது வருஷம் அந்த பரம கானானை அடைஞ்சாங்க. மோசே மலை மேல ஏறி 40 நாள் ஆண்டவருடைய வார்த்தைக்காக காத்திருந்தார். 41வது நாள் ஆண்டவர் தன்னுடைய 10 கட்டளைகளை கர்த்தர் கொடுத்து மலையிலிருந்து கீழே இறங்க வர செய்தார். கோலியாத் பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு 40 நாள் யுத்தத்துல ரொம்ப பயமுறுத்திட்டு இருந்தான். 41வது நாள் தாவீது அவன் தலையை முறியடிச்சான். யோனா நினிவே ஜனங்களுக்கு 40 நாள் மனம் திரும்புதலின் செய்தியை, எச்சரிப்பின் செய்தியை அவங்களுக்கு அறிவிச்சார். 41வது நாள் நினிவே ஜனங்க கர்த்தரிடத்துல மனம் திரும்பி அழுதாங்க. இயேசுவானவருக்கும் 40 நாள் உபவாசம் இருந்தார். ஆனா 41வது நாள் பிசாசு அவரை சோதனைக்கு உட்படுத்தினான். ஆனாலும் பாருங்க, இயேசுவானவர் கர்த்தருடைய வார்த்தையினால பிசாசை மேற்கொண்டார். இப்படிதான் 40 முடிஞ்ச உடனே 41ல ஆண்டவர் ஒரு புதிய துவக்கத்தை கர்த்தர் கொடுக்கிறார். 40 தான் நம்ம எல்லாருமே பிரத்யட்சமா தெரியும். ஆனா 41வது நாள்ல கர்த்தர் ஒரு புதிய துவக்கத்தை கர்த்தர் கொடுத்து உங்களையும் என்னையும் அற்புதமா வழி நடத்துறாரு. எந்த இடத்துல விட்டு கொடுத்துறாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.